Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டாக ஒரு பிரெட் ஆம்லெட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கிட்ஸ் எல்லாம் ஸ்கூல்லேருந்து வரும்போது இந்த மாதிரி நல்லா சூடாக பிரெட் ஆம்லெட் செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்குங்க. இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி எல்லா பொருளும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு ஒரு சட்னி ஒன்று ரெடி பண்ணிக்கணுங்க. அதுக்கு நான் புதினா, கொத்தமல்லி, மிளகாய், இஞ்சி, பூண்டு இவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதை பச்சையாகவே அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு பச்சை மிளகா, ரெண்டு துண்டு இஞ்சி, மூணு பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு மல்லிச்செடி, ஒரு கைப்பிடி புதினா. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம ப்ரெட்டோட ஒரு ஸ்பூன் மட்டும்தான் ஸ்டப் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சமாக மட்டும் அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக எலுமிச்சைப்பழ சாறு கொஞ்சம் கலந்துக்கலாம். புளிப்பு, உரப்பு எல்லாமே இருக்கும்போது சூப்பராக இருக்கும். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதை தனியாக நம்ம பவுலில் வச்சுக்கலாங்க. லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணியாயிட வேண்டாம். இது நல்லா ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்குங்க ப்ரெட் ஆம்லேட்டுக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம முட்டையை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு முட்டை எடுத்திருக்கேன். நம்ம முட்டையெல்லாம் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாங்க தனியாக. மூணு முட்டை எடுத்தோன்னா நம்மளுக்கு இந்த நாலு ப்ரெட்டுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு முட்டைக்கு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போதுங்க. நான் இப்போ ஒரு மூணு பிஞ்ச் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மிளகாத்தூள், மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துற வேண்டாம். நம்ம இது ப்ரெட்டை ப்ரெட் ஆம்லேட் மாதிரி பண்ணுறதுனால திருப்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நிறைய வெங்காயம் சேர்த்துறாதீங்க. கொஞ்சமாக மல்லிச்செடி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா நுர பொங்குற அளவுக்கு மிக்ஸ் பண்ணணுங்க. எப்பயுமே நம்ம ஆம்லேட் பண்ணனாலும் சரிங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் நம்மளுக்கு தோசைக்கல்லில் ஊற்றும் போது நல்லா அகலமாக விரிவாக வரும். இப்போ நான் ப்ரெட்டை மட்டும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. அதுக்கு கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு இந்த நாலு ப்ரெட்டையுமே நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணிவிட்டு பண்ணும்போது நம்மளுக்கு ப்ரெட் ஆம்லேட்டுக்கு நல்லாயிருக்கும். இல்லைனா ப்ரெட் ஆம்லேட் சாஃப்டாக ஒரு மாதிரி ப்ரெட்டோட டேஸ்ட்டு நல்லா தனியாக தெரியும். இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணிடுங்க, சூப்பராக இருக்கும். நான் நாலு ப்ரெட்டையுமே சும்மா இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம ப்ரெட் ஆம்லேட் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு பட்டர் அல்லது எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு நம்ம உடச்சி வச்ச முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி நல்லா அகலமாக வர்றதுக்காக தோசைக்கல்லை லைட்டாக அப்படியே ஆட்டி விட்டோன்னா அந்த முட்டை எல்லா பக்கமும் நல்லா ரவுண்டாக அதுவாகவே ஆகுங்க. இந்த மாதிரி லைட்டாக இது பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் அகலமாக இருக்குது.
எனக்கு தோசைக்கல் வெயிட்டாக இருக்கும், அதனால் திருப்ப முடியல. இப்போ நம்ம ப்ரெட்டை வச்சுக்கலாம். ஒரு பக்கம் இப்படி லைட்டாக டிப் பண்ணிவிட்டு மறுபக்கம் திருப்பி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னியை ஒரு ப்ரெட்டில் த தடவிக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஒரு ப்ரெட்டில் தடவிக்கிறேன். இன்னொரு ப்ரெட்டில் சீஸ் இருந்தால் சீஸ் வச்சுக்கலாங்க. நல்லா ஸ்லைஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி என்கிட்ட இந்த மாதிரி ஸ்ப்ரெட்டு இந்த சீஸ் தான் இருந்துச்சு, க்ரீமி சீஸ் தான் இருந்துச்சு. நான் அதையும் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்லைஸ்னால் நம்மளுக்கு ரொம்ப நல்லா வெந்து வர்றதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிடும் போதும் நல்லாயிருக்குங்க. இது ஆப்ஷனல் தாங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு இந்த சட்னி மட்டுமே போதும். இப்போது இந்த பக்கமாக மடித்து விட்டுக்கோங்க. இங்கிட்டும் இப்படி இது மேலே ப்ரெட்டு மேலே மடித்து விட்டுறணும். இப்போ ஆம்லேட் திருப்புற மாதிரி திருப்பி போட்டுறணுங்க. கொஞ்சம் வேகட்டும், நல்லா வெந்த உடனே திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி திருப்பிட்டு கொஞ்சம் அடியில் உள்ள ப்ரெட்டு வேகணும். இப்போ அவ்வளோதாங்க, மடிச்சிடலாம். சூப்பரான பிரெட் ஆம்லேட் நல்லா சூடாக நல்லா ஒரு மாதிரி ஸ்பாஞ்சியாக இருந்ததுங்க. நம்ம சீஸ்லாம் வச்சுருக்கிறதுனால நல்லா உள்ள சீஸ் மெல்ட் ஆகி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்ல ஒரு ஷார்ப்பான ஒரு கரண்டி வச்சு இப்படி நம்ம கீரல் மாதிரி போட்டுக்கலாம். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஸ்ட்ரீட் சைடில் கடைகள்லாம் இந்த மாதிரி தான், ரோட் சைடு கடையில் இந்த மாதிரி கிடைக்கும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம இன்றைக்கி அதே மாதிரி தான் செஞ்சுருக்கோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Made with Love சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.